மைக் எங்கப்பா? மைக்கு
மைக்
பேசுங்க சார். கோயிலை பற்றி
இல்லையே,
ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்க.
சரி, இதெல்லாம் மைக் அடிக்கடி பற்றி. ஆமாம் ஆமாம்.
பார்த்து பார்த்து.
அருமை பெரியோர்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் இங்கே குழுமி இருக்கிற உங்கள் அனைவரையும் அருள்மிகு சுந்தர விநாயகர் அறக்கட்டளையின் சார்பாக உங்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பகுதியில் இந்த சுந்தர விநாயகர் ஆலயத்தினுடைய கோயில்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. எல்லா கோயில்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர்கள் சோழ மன்னர்கள், மதுரையை ஆண்டவர்கள் பாண்டியர்கள் கட்டினார்கள். இப்படி அனைத்து கோயில்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதே போன்று இங்கே வசிக்கின்ற இந்த எளிய மக்களால் கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கும் ஒரு சிறிய வரலாறு உண்டு. இந்திய பகுதியில் வீற்றிருக்கின்ற இந்த கோயில் சிறிய கோயில். இந்த பகுதியை எங்களுக்கு விற்பனை செய்த மரியாதைக்குரிய காலஞ்சென்ற விஷ்ணுபதி ரெட்டியார் அவர்கள் இந்த இடத்தை எங்களுக்கு இலவசமாக கொடுத்தார்கள். அன்றைக்கிருந்த மறைந்த அருமை பெரியோர் சிட்டி சிட்டி பாபு அவர்கள், அப்புக்குட்டன் போன்றவர்கள் எல்லாம் பெருமுயற்சியின் காரணமாக இந்த இடம் இலவசமாக பெற்ற பெறப்பட்டது. அதற்கு பிறகு இந்த பகுதி மக்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு இந்த அருமையான கோயில் இங்கே எழுப்பப்பட்டது. இந்த கோயிலுக்கு சிறிய வரலாறு. அதற்கு பிறகு இங்கே இங்கே நெஞ்சை நிமிர்ந்து கொண்டிருக்கிறது கம்பீரமாக இந்த மண்டபம். இந்த மண்டபத்திற்குரிய இடத்தை விலை கொடுத்து வாங்கினோம். இந்த இடத்தை இலவசமாக நாங்கள் கேட்டோம். ஆனால் அதற்கு அவர் மறுத்து விட்டார். காசு கொடுங்கள் என்று கேட்டார். உடனடியாக இங்கே வசூல் செய்து இந்த இடத்தை காசு கொடுத்து வாங்கினோம். இந்த வானையுயர்ந்து நிற்கின்ற அந்த மண்டபம் விலை கொடுத்து வாங்கப்பட்ட மண்டபம். அந்த இடத்தை வாங்கிய பிறகு அங்கே கம்பீரமாக இந்த இடத்தை வாங்கப்பட்ட இந்த இடத்தில் மின்வாரியத்தில் பணிபுரிகிற இரண்டு நண்பர்கள் பெருமுயற்சியின் காரணமாக, அநேகமாக அவர் பெயரை சொல்வதில் கூட தவறு இல்லை என்று நான் கருதுகிறேன். மரியாதைக்குரிய திரு மகேந்திரன் அவர்களும் திரு கோவிந்தசாமி அவர்களும் பெரும் முயற்சியின் காரணமாக இந்த மண்டபம் இங்கே அரங்கி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இந்த சிறிய கோயில்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. ஆனால் இதைவிட சிறப்பு, நம் பகுதி மக்கள் அனைவரும் மூன்று நாள் நிகழ்ச்சி நடைபெறுகிற ஒரே ஒரு கோயில் அநேகமாக மாவட்டத்திலேயே நம்முடைய கோயில் என்று நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஒரு சிறிய கோயில், கோயில் சிறியதாக இருந்தாலும் கூட இதனுடைய விழா சிறப்பாக நடைபெறுகிறது.
மாதத்திற்கு ஒரு நாள் சங்கடகார சதுர்த்தி என்று நூற்றுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள் குழுமுகிறார்கள். சிறப்பாக நடைபெறுகிறது. அநேகமாக இந்த பகுதியில் மூன்று நாட்கள் விநாயகர் சதுர்த்தி நடைபெறுகிற நிகழ்வு வேறு எங்குமே கிடையாது. முதல் நாள் சாமி வீதி உலா, உற்சவருடைய வீதி உலா. அதற்கு மறுநாள் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, அதற்கு மறுநாள் ஒரு இன்னிசை கச்சேரி. இப்படி மூன்று நாட்கள் ஒரு சிறப்பாக நடைபெறுகிற ஒரு ஆலய கோயிலை நம் பகுதியில் இங்கே இருக்கிறார். ஆனால் இந்த இது இந்த பெருமைக்குரியவர்களெல்லாம் இங்கே வசிக்கின்ற மக்களை சாரும். இவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக இன்று கூட நாங்கள் நிதி என்று கேட்ட நேரத்தில் அதை மறுக்காமல் நிதியை கொடுத்து உற்சாகப்படுத்தி இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் இங்கே வசிக்கின்ற அனுபவ மக்களை சாரும். எனவே இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இன்று இரவு உற்சவருடைய வீதி உலா நடைபெற இருக்கிறது. மறுநாள் தொலைக்காட்சியில் வருகின்ற திரு மா மா ராம மா ராமலிங்கம் அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக கலை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த கலை நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அந்த கலை நிகழ்ச்சியை கூட இதற்கு ஏன் கலை நிகழ்ச்சி என்று கேள்வி கேட்டவர்கள் உண்டு. ஆனாலும் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று சிலர் பொறுப்பேற்று அந்த கலை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த கோயிலுடைய சிறப்பு அத்த அத்தனைக்கும் இங்கே வசிக்கின்ற மக்கள் அனைவரையும் சாரும். எனவே இங்கே வருகை தந்த உங்கள் அனைவரையும் மீண்டும் நான் வருக வருக என வரவேற்று இன்று மாலை நடைபெறுகிற வீதி உலா நிகழ்ச்சிக்கும் உங்களுடைய பேராதரவில் நல்கிட வேண்டும் என்று கேட்டு மறுநாள் நடைபெறுகிற ஆன்மீக சொற்பொழிவுக்கும் நீங்கள் வருகை தர வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.